மதுராம்பிகை கோயில் மிகவும் பிரபலமானது. அது அந்த ஊஞ்சலூரின் தெற்கே அமைந்திருந்தது. கோவிலை ஒட்டி வாய்க்கால் ஓடும். சில சமயம் அதன் நிறம் மஞ்சளையும் தேனையும் கலக்கி ஊற்றியதைப் போல இருக்கும். அது மாதிரி இருந்தால் அம்மன் அங்கே வந்து நீராடி சென்றுள்ளாள் என்பது அவ்வூர் மக்களின் திடமான நம்பிக்கை. அன்று அந்த கோவிலுக்கு வெளியூரிலிருந்து சடகோபனின் குடும்பம் வந்து சேர்ந்தது. சடகோபன் கும்பகோணத்தில் பெரிய நகை வியாபாரி. அவர் இந்த கோவிலுக்கு வர காரணம் இருந்தது. அவருக்கு மூன்று பெண் குழந்தைகள். மனைவி கௌரிக்கு கல்லீரலில் பிரச்சனை. ஒரு பிரபல மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாள். அங்கிருந்த நர்ஸ் தாமரை இதே ஊரைச் சேர்ந்தவள். அவள்தான் இந்த கோவிலை பற்றி சொல்லி ஒரு முறை சென்று வேண்டி வந்தால் எந்த பிரச்சனையும் தவிடு பொடியாகும் என்று கூறியிருந்தாள். இதோ பற்றுவதற்கு எது கிடைத்தாலும் பற்றி கொள்ளும் சங்க கொடியைப் போல சடகோபன் மூன்று பிள்ளைகளையும் காரில் ஏற்றிக்கொண்டு இங்கே வந்துவிட்டார். அம்பாளே, என் கௌரியை நீதான் காப்பாத்தனும். சடகோபன் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த போதே அவரது கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆறு வயதான கடைசி பெண் மிதுனா அப்பாவின் தொடையில் தலைமோதி அன்னார்ந்து பார்த்து அப்பா என்று பயந்த குரலில் அழைத்தது. விழிகளை திறந்தவர் சுதாரித்து, ஒண்ணுமில்ல மித்து, நீ சாமிய பாரு என்று கூறினார். இல்லப்பா மாட்டேன், நீ ஏன் அழற? மிதுனா, அப்பா அழல, அம்பாள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். என்ன வேண்டும் நீங்க? அம்மாவுக்கு உடம்பு நல்லாயிடணும்னு சொல்லும் போதே குரல் கம்மியது. நானும் அதை தான் வேண்டினேன் அப்பா. அப்போ அம்பாள் காதுல நல்லா விழுந்திருக்கும்ல? என்ன வார்த்தைகள் அனாயசமாக வாயிலிருந்து விழுகின்றன. சடகோபனின் மனம் இவ்விதம் நினைத்து நெகிழ்ந்தது. சாமி பூஜை தட்டுடன் அதற்குள் அவர்களிடம் வந்திருந்தார். தேங்காய் பழம் எல்லாம் தந்தார். தட்டில் சடகோபன் காணிக்கை வைத்தார். எந்த ஊர் நீங்க? கும்பகோணம், மிதுனா பதில் சொன்னாள். இப்பதான் முத முறையா வரீங்களா? பார்த்த மாதிரி தெரியலன்னு கேட்டேன். ஆமா சாமி, சடகோபன் தலையசைத்தார். எங்க அம்மாவுக்கு கல்லீரல்ல புண்ணாம், அதான் அம்பாள்கிட்ட ஆற வைக்க சொல்ல வந்தோம். மிதுனா கடகடவென சொல்ல மூத்த பெண் அபிநயா தங்கையின் வாயை பொத்தினாள். முந்திரிக்கொட்டை, பெரியவங்க பேசுறப்ப குறுக்க பேசக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல. பதிமூன்று வயதாகும் அபிநயா தன்னையே குட்டி தாயாக பாவித்து பேசினாள். வீட்டம்மாவுக்கு என்னாச்சு சாமி என்று ஆரம்பித்த சடகோபன் குரல் பிசிற எல்லாவற்றையும் கூறி முடித்தார். அடடா அம்பாளே, மூணு பசங்களை வச்சுட்டு அம்மா இல்லாம எத்தனை சிரமமா இருக்கும்.
சாமி மூன்று குழந்தைகளின் மீதும் பார்வையை வீசியபடி ஆதங்கப்பட்டார். அவரே தொடர்ந்தார். கவலைப்படாதீங்க, அம்மன்ட்ட வந்துட்டீங்கல்ல, அவ பாத்துப்பா. முடிஞ்சா இன்னைக்கு ஒரு ராத்திரி கோவில்ல தங்கிக்கோங்க. ஏன்னா விடிஞ்சா அமாவாசை. அம்மன் இந்த மாதிரி நேரத்துல குளிக்க வருவான்னு ஒரு ஐதீகம். நிச்சயம் அவ வரப்போ உங்களையும் பாப்பா, உங்க குறையை தீர்த்து வைப்பா. சாமி தன் மனதில் பட்டதை கூறினார். சடகோபனுக்கு மறுக்க தோன்றவில்லை. ஆனால் வசதியாய் வாழ்ந்த இந்த குழந்தைகள் கோவில் மண்டபத்தில் வெறும் தரையில் படுத்து தூங்குவார்களா என்று யோசித்தார். பா, இங்கேயே படுத்துக்கலாம். அபிநயா சபதம் சொல்ல அவளது தங்கைகள் ரோகிணியும் மிதுனாவும் மண்டையை ஆட்டினர். இரவு கோவில் மண்டபத்தில் சடகோபன் படுத்திருந்தார். அவருக்கு பக்கத்தில் மூன்று பிள்ளைகளும் அவரை நன்கு கட்டிக்கொண்டு படுத்து தூங்கி போயிருந்தனர். சடகோபனுக்கு மட்டும் தூக்கம் பிடிக்கவில்லை. கண்ணை மூடினால் கௌரியே வந்து நின்றாள். கடைசியாக மருத்துவமனையில் அவளை பார்த்தபோது அவள் சொன்ன வார்த்தைகளை படம் போல மனதில் ஓடியது. நான் ஒருவேளை போயிட்டேனா என்னையவே நினைச்சிட்டு இருந்துடாதீங்க, குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. அந்த நினைவு அவரை கொன்று கண்களில் நீர் சுரக்க செய்தது. சொட் சொட்டென்று கண்ணீர் வழிந்து தரையில் விழுந்தது. அப்படியே அசதியிலும் மனவலியுடனும் தன்னை மீறி உறங்கிப் போனார். நிஜம் போல ஒரு சொப்பனம் அவருக்கு வந்தது. கனவில் ஒரு பெண் சிவந்த நிறத்தில் வருகிறாள். எளிமையான உடையில் இருந்தவளின் முகத்திலும் கண்களிலும் அப்படியொரு மலர்ச்சி. கன்னங்கள் இரண்டும் பந்துகள் மாதிரி புஷ் என்று உப்பி அழகாய் இருந்தன. நேராய் அரச மரத்தடியின் அருகே சென்றவள் படித்துறையில் இறங்கி வாய்க்காலில் மூழ்கி நீராடுகிறாள். அவளது அசைவில் ஆடும் நீர் தங்க ஜுவாலைகள் போல மின்னியது. பின்பு எழுந்து வந்தவள் கோவில் மண்டபத்தூணில் சாய்ந்து அழுதபடி இருந்த சடகோபனை நோக்கி வருகிறாள். சடகோபன் அசைவை உணர்ந்து கண் திறக்கிறார். இங்கே உட்கார்ந்து ஏன் அழறீங்க? என் நிலைமை அப்படி இருக்குமா? என்னாச்சு? சடகோபன் யார் இந்த கேள்வியை கேட்டாலும் கொட்டிவிடும் மனநிலையை கொண்டிருந்தார். அவளிடம் இதுதான் சாக்கு என்று அனைத்தையும் கொட்டினார். கல்லீரல் கெட்டுப்போச்சா? ஐயோ பாவம். ஆமா, என் கௌரி ரொம்ப பாவம். அதனால தான் நீங்க பண்ண பாவத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சுருக்கென்று அந்த வார்த்தைகள் மனதை தைக்க, என்னம்மா சொல்ற என்று கேட்டார். நீங்க நகை வியாபாரம் பண்றவீங்க, எத்தனை கல் வச்சிருப்பீங்க? அந்த பெண் சம்பந்தம் இல்லாமல் கேட்ட மாதிரி பட்டது. நீ என்ன சொல்ல வர? கேட்டதற்கு பதில். அப்பா, குரலில் என்ன ஒரு கர்ஜனை என்று நினைத்து சடகோபன் அதிர்ந்தார். எல்லா கல்லும் இருக்கு, வைரம், வைடூரியம், மாணிக்கம், பவளம்னு நிறைய இருக்கு. காசிபுரம் மரகதக்கல்? அந்த பெண் அப்படி ஒரு கேள்வி கேட்க சடகோபன் சிலையானார். சட்டென்று தூக்கம் கலைந்து போயிருந்தவர் உடலெல்லாம் தெப்பமாய் வியர்த்து இருந்தது. சொப்பனத்தில் வந்த காட்சிகள் வரிசையாய் அகக்கண்ணில் தோன்றின. மதுராம்பிகையே! அவர் உதடுகள் தந்தி அடிப்பதைப் போல ஓயாமல் அம்மனின் திருநாமத்தை விடியும் வரை சொன்னது. அவர் மேனி குளிர்ந்திருந்தது. காலையில் சடகோபன் மிகவும் தெளிவாயிருந்தார். நேராக குழந்தைகளை அழைத்து கொண்டு கும்பகோணம் சென்றார்.
தன் அறையிலிருந்த இரும்பு பீரோவை சாவி கொத்தை கொண்டு திறந்தார். உள்ளே ஏராளமான நகைகள் இருந்தன. அதில் குறிப்பிட்ட ஒரு சிவப்பு நிற வெல்வெட் நகைப்பட்டியை திறந்தார். அதனுள்ளே ஒரு மரகதக்கல் பதித்த மூக்குத்தி இருந்தது. அந்த கல் அவரை பார்த்து சிரித்த மாதிரி இருந்தது. கல் பதித்த மூக்குத்தியை கையில் எடுத்தவருக்கு பழைய கதை மனதில் தோன்றியது. சடகோபன் நகை வியாபாரத்துக்கு வந்த புதிது அது. ஒரு நாள் பாலச்சந்திரன் என்பவன் இவரை சந்திக்க வந்தான். தன் மனைவி லலிதாவிற்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லி பண உதவி கேட்டான். சடகோபன் நகை ஏதாவது எடுத்து வர சொன்னான். குண்டுமணி நகை கூட இல்லாத பாலச்சந்திரன் காசிபுரத்திலிருந்த ஒரு பழமை வாய்ந்த அம்மன் கோவில் அருகே வசித்து வந்தான். அப்போதுதான் அவனுக்கு அந்த விபரீத எண்ணம் தோன்றியது. அன்று இரவு கோவில் மதில் சுவற்றில் ஏறி குதித்தவன் அம்மனின் மரகதக்கல் மூக்குத்தியை களவாடினான். அதை எடுத்து சென்று சடகோபனிடம் தந்துவிட்டு பணம் வாங்கி கொண்டான். ஒரு வழியாய் பாலச்சந்திரன் தன் மனைவியின் உயிரை காப்பாற்றினான். மனைவி மீதிருந்த அன்பில் அம்மனின் நகையை களவாடியிருந்தாலும் அந்த குற்ற உணர்வு அவனது நெஞ்சை அரித்து கொண்டே இருந்தது. சடகோபனுக்கு தரவேண்டிய பணத்தை செலுத்திவிட்டு நகையை கோரினான். சடகோபன் நகையை தர மறுத்து மேலும் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், மூக்குத்தியை தானே வைத்துக்கொள்ள விரும்புவதாக சொன்னார். பாலச்சந்திரன் அதிர்ச்சியானான். அது அம்மன் நகை என்று சொல்லி பார்த்தான். இந்த மூக்குத்தி வந்த பிறகுதான் என் தொழில் நல்லா தொடங்கியிருக்கு. நான் அம்மனுக்கு இதைவிட அதிக பவுன் செலுத்திடுறேன் என்று அவனிடம் கூறினார். அந்த பதிலில் திருப்தி அடைந்தவன் பணத்தை வாங்கிக் கொண்டு சென்று விட்டான். இதோ பதினைந்து ஆண்டுகள் உருண்டு ஓடிவிட்டன. அம்மன் தன் கல்லை திருப்பி கேட்கிறாள். கேட்க அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. கெடுவாய் என் மனைவியின் கல்லீரல், ஏமாற்றுக்காரன் என்று அறிந்தே இந்த வழி. என்னால் இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அவர் கல்லை பார்த்தபடி யோசித்த நேரம் மிதுனா அவர் அருகே வந்து வேட்டியை இறுக்கமாய் பிடித்தபடி நின்றாள். பச்சைக்கல் அழகா இருக்குப்பா, நம்மதா? மிதுனா ம்ஹும் இல்ல. இதை யாரது சுட்டு வச்சிருக்க? மிதுனா சிரித்தாள். அந்த வார்த்தை அவரை சுட்டது. மிதுனா, நீ அபி அக்காவோட போய் விளையாடு, நான் வெளியே போகணும். சரிப்பா, பாப்பா தலையாட்டினாள். சடகோபன் வண்டியை வேகமாய் ஓட்டிக்கொண்டு காசிபுரம் அம்மன் கோவிலை அடைந்தார். உண்டியலில் மரகதக்கல் மூக்குத்தியை முதல் வேலையாக போட்டுவிட்டு அம்மனின் முகத்தை பார்த்தார். கனவில் வந்த பெண் முகம் விக்கிரகத்தில் தோன்றி மின்னலாய் மறைந்த மாதிரி பட்டது. சரக்கென்று கண்களில் கண்ணீர் கொட்டியது. அதே நேரம் மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் சடகோபனை அழைத்தார். சார், ஒரு நல்ல செய்தி. உங்க மனைவி கௌரி உடம்புல காலையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம். அவங்க கல்லீரல் முன்னைவிட ஒழுங்கா வேலை செய்யுது. இது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. தாமரை சொன்னாங்க, ஏதோ பிரார்த்தனையா ஊஞ்சலூர் போயிருக்கீங்கன்னு. உங்க வேண்டுதல் பலிக்குது. Simply it's a medical miracle. Thank you doctor. அதே நேரம் அம்மனின் மேனியிலிருந்து அரளிப்பூக்கள் கொட்டின.
முற்றும். இது மாதிரி இதயம் தொடும் இதமான கதைகளை கேட்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.